லைட்டா சார் கொஞ்சம் சார்
ஒரு பத்து நாள் நீங்க யூஸ் பண்ணா கல்லு மாதிரி ஆயிடும்.
லைட்டா தண்ணியில டிக் பண்ணா போதும்.
ஆமா, யூஸ் பண்ணாம வச்சுட்டீங்க ஒரு பத்து நாள்ல கல்லு மாதிரி ஆகும்.
ஒரு பத்துக்கு பத்து ரூம் நம்ம தொடச்சி கிளியர் பண்ணி எடுத்துடலாம்.
ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில போட்டீங்கன்னா சாஃப்டாவே இருக்கும்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம ரூம்ல மாப் போட்டுட்டு நம்ம இன்னொரு ரூம் போகும்போது பாத்தீங்கன்னா சொட்டு சொட்டா தண்ணி சிந்தும்.
அதான் பிரைஸ்.
அந்த மாப்புல சொட்டு தண்ணி கூட கீழே சிந்தாது. நம்ம எந்த ரூம் வேணாலும் கொண்டு போகலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் போர்ஷன் தள்ளலாம், தண்ணிலாம் வெளியே வரும். அப்படியே பேக்ல வச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா தொடச்சிக்கும்.
Thank you. ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்க, வீடியோ வந்தா கூட அனுப்பிச்சு வச்சிருக்கேன்.
பாத்தீங்கன்னா அரை ஒரு வேலையை நம்ம அஞ்சே நிமிஷத்துல முடிச்சிடலாம். நம்ம தரையில பாத்தீங்கன்னா மண்ணு, டஸ்ட்டு, முடி, அழுக்கு இருக்கும். சில மாப்புலாம் பாத்தீங்கன்னா நம்ம தொடப்பத்துல பெருக்கி தான் மாப்பு போடுவோம். ஆனா அந்த மாப்பை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா நீங்க தரையில மண்ணு, டஸ்ட்டு, முடி, கண்ணுக்கு தெரியாத அழுக்கே இருந்தாலும் சார் மேடம் டெமோ பாருங்க, பேக் போர்ஷன் வச்சா போதும், தரையில இருக்கிற மண்ணு, டஸ்ட்டு, முடி, கண்ணுக்கு தெரியாத அழுக்கம் வந்துடும்.
போய் வழக்கமாக தண்ணியில் ten days fifteen days use பண்ண பார்த்தீங்கன்னா ஹார்டா ஃபைவ் டேஸ் டென் டேஸ் தண்ணியில் போட்டீங்கன்னா டக்குனு எல்லாம் சோஃபாலேருந்து ஆசிட் வரைக்கும் கண்ணை மூடி சுடு தண்ணி சூடு அறையில போட்டாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம இது கையில புள்ளின்னு அவசியம் கிடையாது. தண்ணியில டிக் பண்ணிட்டு லிவர் ஆப்ஷன் பண்ணா போதும், ஆட்டோமேட்டிக்கா மாப்பு சுத்தமாயிரும்.
வெயில்ல காய வைக்கணும்னு அவசியம் இல்லை.
நெக்ஸ்ட் கிச்சன். நம்ம கிச்சன்ல ஒர்க் பண்ணும்போது டீ, காஃபி, குழம்பு, ரசம், மோர், எண்ணெய் கரை, பிசுக்கு கரெல்லாம் கொட்டி இருக்கும்.
ஏசி ரூம்லேயே வச்சுன்னா ஸ்மெல்லாம் வராது, சைடு எஃபெக்ட் ஆகாது. ஏதாவது டவுட் இருந்தால்
நம்ம இதுக்குன்னு துணி மேட்டை போட்டு துடைக்கணும்னு அவசியம் கிடையாது. டீ, காஃபி, குழம்பு, ரசம், மோர், எண்ணெய் கரையா வந்துடும். மாப்புல எந்த ஒரு எண்ணெய் கரையும் நிற்க வைக்காது. Next acid. Kitchen wall, toilet வால்ல ஆசிட் ஹார்பிக் யூஸ் பண்ணுவோம். நம்ம கடையில் விற்கிற ஐயாயிரம் ரூபா மாப்புலேயே ஆசிட்லாம் யூஸ் பண்ணா பாஞ்சு உருகிரும், மெல்ட் ஆயிரும். ஆனால் அந்த மாப்பை பத்திரம் பார்த்தீங்கன்னா நீங்க ஆசிட், ஹார்பிக் நம்ம கிச்சனில் ஒர்க் பண்ணும்போது சூடான பொருளை கொட்டினாலும் உடனே துடைக்கலாம். பாஞ்சு உருகாது, மெல்ட் ஆகாது. ஹீட்டாக தான் ஃபயர் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஹீட்டும் உங்களுக்கு பாஞ்சு ஆகாது. நெக்ஸ்ட் கிச்சன். நம்ம கிச்சனில் ஒர்க் பண்ணும்போது தண்ணி இனி கொட்டினாலோ, சின்ன பசங்க தண்ணி இனி கொட்டினாலோ, வாழ்க்கையில் மழை தண்ணி வந்தாலோ, துணி மேட்லாம் போட்டு துடைக்கணும்னு அவசியம் கிடையாது. டபுள் சைடாக யூஸ் பண்ணலாம். மற்ற பேக் போர்ஷன் லிவர் ப்ரெஸ் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக் க்ளீன் ஆகிடும். சின்னதுனா சின்னது பண்ணலாம். Wall cleaning, kitchen wall, toilet wall, window, cupboard, கிளாஸ்லாம் துடைக்கலாம். கிளாஸ்லாம் துடைச்சா ஸ்க்ராட்ச் ஆகும் மேடம். ஆனால் ஷோரூம் ரேட் தௌசண்ட் ருபீஸ் ஆகும். இது டூ ஃபிஃப்டி ஆஃபர் போக செவன் ஃபிஃப்டி ஆகும். சிமெண்ட் தரனா ஒன்றரை வருஷம் வரும் மேடம். டைல்ஸ், மார்பிள், மொசைலாம் யூஸ் பண்ணால் ஒரு பாஞ்சு ரெண்டரை வருஷம் வரும். வெயிட் பார்த்தீங்கன்னா வெயிட்டே இருக்காது மேடம். எஸ்எஸ் ஸ்டீல் மேடம். உப்பு தண்ணி, போர் தண்ணி மேடம் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கவர் இருக்குது, கவரில் பேக் பண்ணி கொடுத்துரும். வலிங்க, சும்மா வலிங்க வலிங்க வலிங்க. கவரில் இருக்குது, கவர் எல்லாம் ஃப்ரீ ஆயிரும் உங்களுக்கு மேடம். ஒரு வாரில் வரீங்களா மேடம்? ஒரே வாரம் அவ்வளோதான் மேடம். டாய்லெட்லாம் பக்கா க்ளீன் பண்ணலாம் மேடம். ஆசிட், ஹார்பிக், எந்த கெமிக்கல் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு பாஞ்சி உருகாது, மெல்ட் ஆகாது, ஹீட் ஆகாது.
இந்த ஸ்பாஞ்ச் எத்தனை வருஷம்ண்ணா வரும்?
சிமெண்ட் தரனா ஒன்றரை வருஷம் வரும் சார்.
ஆ,
டைல்ஸ், மார்பிள், மொசைக்கெல்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா பாஞ்சு ரெண்டு வருஷம் வரும் சார்.
இப்போ ரெண்டு வருஷம்னா அதுக்கப்புறம் இந்த ஸ்பாஞ்ச் மட்டும் நம்ம ஸ்பேராக மாற்றிக்கலாமா?
நான் பார்த்தீங்களா ரிலையன்ஸ், மோர், மங்கள் மங்கள், கண்ணா டிபார்ட்மெண்ட், ஆல் சூப்பர் மார்க்கெட். நீங்கள் வெளியே வாங்க தேவையில்ல. வெளியே வாங்கினா முந்நூற்றி நாற்பது ரூபா பாயிண்ட்ஸ்.
ஆ,
ஸோ எங்கள் ஷோரூமில் வந்து வாங்குனீங்கன்னா, லட்சுமி ஷோரூமில் வாங்கினீங்கன்னா இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு ஒரு பாயிண்ட்ஸ் டெலிவரி பண்ணணும்.
இது இரநூத்தி அறுபதுங்களா? இது ஸ்பாஞ்ச் உங்கள்கிட்ட வாங்கினா?
எங்ககிட்ட வாங்கினா ரிலையன்ஸ், மோர், மங்கள் மங்கள் நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது ரூபா போட்டிருப்பாங்க.
ஆ,
அதான் நீ வெளியே வாங்க தேவையில்ல. நீ எங்க எங்கள் கஸ்டமர் எங்கிட்ட வாங்கினா போதும்.
ஃப்ரீயா மாத்திக்கலாம்.
ஃப்ரீயாக மாற்றி கொடுப்பீங்களா? டூ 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 இயர்ஸ் கழிச்சு ஃப்ரீயாக, அதுக்கடையிலாம் காசு போட்டு நம்ம வாங்கிக்கணும்.
ஆமா, நீங்க ரெண்டு வருஷத்துல போயிட்டு நாங்க மாத்தி கொடுத்துருவோம்.
சரி.
ரெண்டு வருஷம் கழிச்சு மாத்தணும்னா இந்த காசு கொடுத்தா உங்களுக்கு நாங்களே கழட்டி மாட்டி கொடுத்துருவோம்.
ஓ, இது ரெண்டு, இதுக்கு வாரண்டி ரெண்டு வருஷம் கொடுக்குறீங்களா? அந்த அந்த இதுக்கு மட்டுமா?
ஆமா, வாரண்டி வாரண்டி. ஆமா, ரெண்டு வருஷம் வாரண்டில டோட்டல் ஃபுல்லா ரெண்டு வருஷம் வாரண்டி.
அந்த ஸ்பாஞ்சுக்கு மட்டும் ரெண்டு வருஷம் ஃபுல்லாகவே ரெண்டு வருஷத்துக்கு கொடுக்குறீங்க. ரெ
ஆமா ஆமாம்மா, இதான் கரெக்டு. இது மேல கை இப்படி போயிடும்.
இல்லை வச்சு கூட பாருங்க, ஒரு டெமோ அதிலே வச்சு பாருங்க எப்படி கை நீட்டாக வருதான்னு.
அது அதே பண்ணி பாருங்க.
சரி, அதை கொடுங்க, அதை அவங்க பண்ணி பார்க்கட்டும்.
இந்தாம்மா, சும்மா ஒரு கைமா, இதே கொஞ்சம் நல்லா ஒரு கை சும்மா பேக் பேக் பண்ணி ஒரே கை தான், அவ்வளோதான். இங்கே வைங்க. இப்போ லிவர் புழிஞ்சு பாருங்க, லிவர் ப்ரெஸ் பண்ணி பாருங்க, ரொம்ப ஈஸி. அவ்வளோதான். புளியும் போதுமா, அது சொல்லி கொடுக்குற பாருங்க. புளியும் போது நீங்க இப்படி புழிஞ்சீங்கன்னா தண்ணி சதுரம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, சதுரம். நீங்க புளியும் போது இந்த ஆங்கிள் வச்சு லாக் பண்ணீங்கன்னாவே ஈஸியாக ஒரு வாரம் போகும்.
இது எவ்வளோ இன்னைக்கு ப்ரைஸ் வந்து இந்த மாப்பு?
மாப்பு பார்த்தீங்கன்னா ஷோரூம் ப்ரைஸ் தௌசண்ட் ருபீஸ் எங்க இதில். ஆனால் இங்கே ஆஃபர் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ஆஃபர் போக செவன் ஃபிஃப்டி.
எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தரீங்க. ஆயிரம் ரூபாய் இரநூத்தி ஐம்பது ரூபா ஆஃபர் போக செவன் ஃபிஃப்டி. நாளை முடியுது, நாளை முடியும் இருக்கு இல்லையா சார்?
மேடம் கவருக்கு மேடம், கவரில் பேக் பண்ணி கொடுத்துருவோம். பில்லு இருக்குது உங்களுக்கு, பில்லோட உங்களுக்கு எல்லா அட்ரஸ் நம்பர் எல்லாமே மேடம். திருப்பி ஓப்பன் பண்ணுங்க, அவ்வளோதான். அப்படியே open lock, opposite lock, opposite ஆ lock, திருப்பி லாக்,
ஓ, நீட்டாக அவ்வளோ முடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாமா? அவ்வளோ நீட்டாக அவ்வளோ சார்.
ஆமாம் அப்படியே லாக் பண்ணிக்கலாம். ஆப்போசிட் லாக், ஆ அதான் லாக், ஓப்பன் லாக். எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். ஹைட்டு கொஞ்சம் தூரமாக கொஞ்சம் லாக் பண்ணிக்கலாம். நேம் மேடம், நேம் பேர் பேர் பாஞ்சி ஒரு கிலோ மெல்ட் ஆயிரும்.
மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்க.
ஆனால் மாப்பை பொறுத்த மாதிரி தான்.
டெய்லிலாம் போடணும் அவசியம் இல்லை. கல்லு மாதிரி இருக்கும்போது மட்டும் பத்து நிமிஷம்.
நீங்கள் ஆசிட் ஹார்பிக் நம்ம கிச்சனில் ஒர்க் பண்ணும்போது சூடான பொருளே கொட்டினாலும் கொதிக்க கொதிக்க ஆயிலே கொட்டினாலும் வெயிட் பண்ணி துடைக்கணும்னு அவசியம் கிடையாது. உடனே துடைக்கலாம். பாஞ்சி உருகாது, மெல்ட் ஆகாது. அதில் எந்த ஒரு ஹீட்டும் பாஞ்சி ஆகாது.
இது என்னது மசாஜரா? Massage body மசாஜரா sir?
Body massage, body pain massage பண்ணிக்கலாம்.
நம்ம பண்ணிக்கலாமா?
Joint pain, back pain, bone pain, knee pain, neck pain, shoulder pain எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். செல்ஃபாக நீங்களே பண்ணிக்கலாம், யாரும் பண்ணி விடணும்னு அவசியம் இல்லை. டோட்டல் பாடிக்கு விடுவாங்க சார்.
செல்ஃப் சேர்ந்த
செல்ஃபாக நீங்களே பண்ணிக்கிற மாதிரி யாரும் பண்ணி விடணும்னு அவசியம் இல்லை. டோட்டல் பாடிக்கு மசில்ஸ் பிடிப்புக்கு உடம்பு டயர்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்.
ம்
இது மாதிரி மொத்தம் எட்டு அட்டாச்மெண்ட் வரும். ஹெட்டுக்கு, ஃபேஸுக்கு, பேக் பெயின் சொல்லி மொத்தம் எட்டு அட்டாச்மெண்ட் வரும்.
ஆ
அட்டாச்மெண்ட் பார்த்தீங்கன்னா head massage, mind relaxation, tension relief, dandruff problem, தலைவலி ப்ராப்ளம் எல்லாத்துக்கும், முடி உதிர்வு பிரச்சனை, டேண்ட்ரஃப் ப்ராப்ளம், தலைவலி ப்ராப்ளம் எல்லாமே ரிலீஸ் பண்ணும்.
மசாஜ்.
டேண்ட்ரஃப் இருந்தால் பறந்துடும் உங்களுக்கு. மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும், தூக்கம் நல்லா வரும், டென்ஷன் எல்லாம் ரிலீஃப் ஆகும் சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேக் பெயின், ட்ரைவிங் பண்ணுறீங்க, சிஸ்டம் ஒர்க் பண்ணுறீங்கன்னா இந்த L four L five problem நிறைய பேருக்கு இருக்கும்.
ஆமாம்.
இந்த இடத்துல கொடுத்தீங்கன்னா எல் ஃபோர் எல் ஃபைவ்ல கொடுத்தீங்கனாலே போதும். டிரைவிங் பண்ணுறவங்க, சிஸ்டம் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ளங்கை இந்த மரத்து போகிற ப்ராப்ளம் ப்ரெஷர் சுகர் பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா acupuncture model pressure sugar patient பார்த்தீங்கன்னா இந்த உள்ளங்கையில் கொடுத்தீங்கன்னா போதும்.
அப்படியே கூசுற மாதிரி இருக்கு.
நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா உள்ளங்கை உள்ளங்கால் ரொம்ப மெயின் சார்.
இது அக்குபஞ்சரா?
அங்கே ஆமாம் சார், உள்ளங்கை உள்ளங்கால் ரொம்ப மெயின்.
What is the price?
அங்கே blood circulation three thousand five hundred only. Blood circulation நல்லா இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், ப்ரெஷர் சுகர் கண்ட்ரோல் ஆகும். அந்த மேடம் வந்து விட்டு போயிட்டாங்க, அவங்களே விட்டு போயிட்டாங்க.
கூசுது.
அதே மாதிரி உள்ளங்கால் குதிங்கால் வலி, பாத எரிச்சல், முழங்கால் வலிக்கு ரொம்ப நல்லா இருக்கும் சார். டெய்லி காலைல அஞ்சு நிமிஷம் உள்ளங்கை உள்ளங்கால் கொடுத்தீங்கனாலே நீங்கள் ஒரு கிலோமீட்டர் கூழாங்கல் நடந்தது சார். இது வந்து காமன். லாங் ட்ராவல் போயிட்டு வரீங்க, உடம்பு டயர்டாக இருக்குது, மசில்ஸ் பிடிப்பா இருக்குன்னா குழந்தையில ஏறி மிதிக்க சொல்லுவோம், வீட்டில் யாராவது அமைக்க விட சொல்லுவீங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபுல் பாடிக்குமே நீங்கள் கொடுத்துக்கலாம். எனக்கு ஷோல்டருக்கு டூ மினிட்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்கள் டயர்டு பெயின் எல்லாமே ரிலீஸ் பண்ணி கொடுக்கும்.
ம்
பேக் பெயின் நல்லா இருக்கு.
எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். எல்லா பெயினுமே ரிலீஃப் ஆகும். ஒரு அக்குபஞ்சர் டாக்டர் நம்ம என்ன பண்ணுறாரோ அதை நம்ம வீட்டில் இருந்து நம்மளே பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு எஃபெக்டிவ் நல்லா இருக்கும்.
அவ்வளோதான். மொத்தம் எத்தனை அட்டாச்மெண்ட் வருது?
மொத்தம் எட்டு அட்டாச்மெண்ட்
எட்டு அட்டாச்மெண்ட் வருது. என்ன ப்ரைஸ் வருது?
சார். ஆக்சுவலாக நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ஒன் செவன்ட்டி வரும் உங்களுக்கு. Five thousand five hundred ஜிஎஸ்டியோட five thousand one seventy வரும்.
Five thousand
நம்ம அங்கே ஆஃபர் ப்ரைஸில் two thousand nine hundred only.
two thousand nine hundred only.
Commercial kitchen equipment
இது வந்து ஃபுல்லாகவே இண்டஸ்ட்ரியல் பிஸ்னஸ், வீட்டுக்கெல்லாம் பயன்படுத்த முடியாதா?
வீட்டுக்கு பண்ண முடியாது, எல்லாமே கமர்ஷியல். ஏதாவது காஃபி மிஷின், அதாவது காஃபி ஷாப் ஓப்பன் பண்ணணும், ரெஸ்டாரண்ட்டில் காஃபி ஷாப் செட் பண்ணணும், அதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் நம்மகிட்ட இருக்குது.
ஆ ம்
அது filter coffee machine,
இல்லை, இது இது காஃபி மேக்கருங்களா?
semi automatic machine, coffee, ஆமாம் காஃபி.
semi coffee maker தானே இது?
அது டீ பாய்லர், can make correct Chai.
டீ பாய்லர். இது
அது ஒன்லி டிகாக்ஷன், பிளாக் காஃபி பண்ணிக்கலாம்.
பிளாக் காஃபி. இது milk.
அது milk boiler, milk Boil பண்ணிக்கலாம்.
இந்த மில்க் பாய்லர் என்ன ப்ரைஸ் வரும்?
ப்ரைஸ் வந்து நிறைய மாடல்ஸ் இருக்கு.
இல்லை, நீங்கள் இங்கே வச்சிருக்க மாடல் கேட்டால் அது ப்ரைஸ் சொல்லுங்க.
மேபி ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரும் ஜிஎஸ்டி.
ஃபிஃப்டீன் தௌசண்ட் அது.
ரேட்டெல்லாம் சொல்ல முடியாது. இது உங்கள்
சரி, அப்போ இது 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 என்ன சொல்லுங்க? இது இட்லி ஸ்டீமரா?
அது இட்லி ஸ்டீமர்.
அது பிளேட்ஸ் கணக்கு தானே? அந்த இந்த பிளேட்ஸ்க்கு.
ஆமாம், அது நிறைய fifty six fifty four idli பண்ணலாம்.
ஆ
இதுக்கப்புறம் hundred, one eighty, two forty, six hundred idlis வரைக்கும் இருக்காது.
ம் அது என்னது இது? இது
அதெல்லாம் ஆட்டோமேட்டிக். அதாவது கார்பரேட்ஸ்க்காக ஐடி கம்பெனி, ரெஸ்டாரண்ட்டு, அதுக்கெல்லாம் வந்து ஒரு சிங்கிள் மிஷின் தான் நீங்கள் காஃபி, டீ, மில்க் எல்லாமே எடுத்துக்கலாம். ஒரு எயிட் ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ஆ
அந்த பக்கம்
இது எல்லாமே ஃபுல்லி ஆட்டோமேட்டடா?
எல்லாமே ஆட்டோமேட்டிக்.
இதெல்லாம் செமி ஆட்டோமே?
இதெல்லாம் செமி ஆட்டோமேட்டிக், மேனுவலாக மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ஓ, நம்ம மேனுவலாக போட்டுக்கணும்.
மேனுவல் ஆமாம், சிங்கிள் ப்ரெஸ்ஸில் காஃபி, டீ, பிராட் பேன் வருது, ஆயில் கடாய்.
அது ஒன்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிட்டா போதும். ம் எத்தனை வாட்ஸ் வரும் இது இண்டக்ஷனா? எத்தனை வாட்ஸ் வரும்?
இண்டக்ஷன் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து twen twelve kilo watt, twenty five kilo வாட்லாம் இருக்குது.
கிலோவாட்டா? இல்லை, இது எத்தனை வாட்ஸ் வரும்?
இது ஒரு three point five kilo watt. இது இது ரெண்டுமே three point five kilo watt தான்.
Three point five kilo இல்லை இது கிலோ வாட்ஸ்.
அடுத்த ரேஞ்சு ஃபைவ் கிலோ வாட் வருது, அப்புறம் எயிட் கிலோ வாட் வருது.
ஸ்டார்டிங் நீங்கள் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல வச்சிருக்கீங்க, த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எயிட் நிறைய.
ஃபைவ்லேருந்து நிறைய இருக்கும்.
ஏன்னா இதெல்லாம் இதுதான் கமர் இண்ட இண்டஸ்ட்ரி இல்லை இண்டக்ஷனு அது வந்து இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் தான்.
Induction electrical base
நம்ம இது
industrial ஹவுஸ் ஹோல்டுக்கு இருக்கு. இது வந்து ஃபேக்ட்ரிக்காக பண்ணியிருக்கோம்.
என்னது?
கேட்ரிங் ஒரு ஐம்பது லிட்டர் டீ ரெடி பண்ணலாம் ஒரு ஹாஃப் அன் ஹவரில். ஜஸ்ட் ஆமாம், டீ பாய்லர் இது.
டீ ரெடி பண்ணலாமா? ஓ okay okay okay.
Milk, tea powder, water எல்லாம் போட்டது. நீங்கள் டைம் செட் பண்ணிங்கன்னா ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸில் ஃபிஃப்டி லிட்டர்ஸ் டீ ரெடி பண்ணலாம்.
ஓ, இது வந்து டைம் செட். இது வந்து ஃபுல்லி மேனுவலா?
இது வந்து twelve kilo watt digital timer.
ஓ, டிஜிட் நம்ம செட் பண்ணிட்டா இல்லை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு அதுவாக வந்துருமா?
அது ஆமாம், எல்லாம் பாயில் ஆனது இந்த மெஷ் எடுத்து வந்துருங்க. மெஷ் எடுத்தீங்கன்னா
இப்போ எனக்கு என்னன்னா, இப்போ நம்ம காஃபியும் போடலாம், டீ தூள் டீ தான்.
ஒன்லி டீ தான் பாயில், டீ டீ பாய்லர் தான்.
ஓ, காஃபி கிடையாது. அப்படியே டீ போட்டு நம்ம எல்லாத்தையும் உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணி எவ்வளோ தேவையோ போட்டு அதை விட.
ஆ ஒன்றும் இல்லை, ஒரு ஃபிஃப்டி லிட்டர்ஸ் டீ ரெடி பண்ணோம்.
ஆ,
நீங்கள் whatever ratio milk water fill பண்ணுங்கள். Twenty five litres milk, twenty five litres water, tea powder எல்லாத்தையும் பண்ணிவிட்டு டைம் செட் பண்ணுங்கள். என்ன ஆகும்னா மில்க் பா டீ பாயில் ஆகிடும். பாயில் வந்து ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் இருக்கு. இந்த மில்க் ஆ ஆமாம், கட் ஆஃப்.
ஓ, இது வந்து நம்ம டைமர் பேஸ் பண்ண டைம் பண்ணிட்டு அதுவே கட் ஆகிடும்.
இந்த டைம் இந்த மெஷ் எடுத்துருங்க. எடுத்துட்டா டீ இருக்கும் இல்லையா, ஜஸ்ட்
இல்லை, இப்போ இந்த மெஷ் எடுத்து டீ அடியில் போயிடுமா?
ஆமாம், டேப் ஓப்பன் பண்ணி டீ எடுத்துக்கிட்டு சர்வ் பண்ணலாம் கேனில். டீ can நம்ம ஃபேக்ட்ரிலாம் பல்க் குவான்டிட்டி பண்ணுறோம் இல்லையா, அது வாட்டர், இது அது டீ.
ஓ, இது இதில் தான் நம்ம எடுக்கிறதுங்களா? இது வாட்டர் எதுக்கு? இது இந்த வாட்டர்
இந்த வாட்டர் தான் டீ பாயில் பண்ணுது. Indirect heat, no direct heat.
இல்லை, இப்போ நம்ம எல்லாமே இதுலேயே பண்ணிடுறோம். அப்புறம்
சார் இது வந்து டீ போடுறதுக்கு மெஷர்மெண்ட்டு.
ஆ, ஓ, அதுக்கு அதுக்கு தேவையான ஸ்டீம் வேணும் இல்லையா?
இந்த டீ பாயில் ஆனால சுற்றி தண்ணி இருக்கும்.
Correct correct.
இந்த இந்த தண்ணி மூலியமாக தான் இந்த டீ பாயில் ஆகுது.
ஓ, இப்போ இந்த தண்ணியை ஃபில் பண்ணால் இது எப்படி ஃபில் பண்ணுறது?
ஆட்டோ ஃபில்லிங், ஆர்ஓவில் கனெக்ட் பண்ணால் ஆட்டோ ஃபில்லிங்.
ஓ, அதுக்கு அதுக்கு தனியாக கனெக்ஷன் இருக்குதா?
ஆ கனெக்ஷன் இருக்குது. ஆமாம், ஆர்ஓ கனெக்ஷன்.
இந்த இந்த தண்ணி வேணா வெளியே எடுத்துடலாம் இல்லை தண்ணியை?
ஆமாம், எடுக்கலாம். வாட்டர்
ஓஹோ, இது இது வந்து அப்போ இதோட ப்ராசஸ் ஸ்டீம் பாயிலிங். தண்ணியை ஃபில் பண்ணி
வாட்டர் பாயிலிங், அதாவது குக்கர் மாதிரி. நம்ம மில்க் குக்கர்லாம் என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் வாட்டர் பாயில் ஆகும், அதுக்கப்புறம் மில்க் பாயில் ஆகும். அந்த மாதிரி மெத்தட் இருக்குது. ஸோ பல்க் ப்ரூவிங் பண்ணலாம். ஸோ பெர் பேட்ச் வந்து ஒரு ஃபிஃப்டி லிட்டர்ஸ் டீ பண்ணலாம்.
இதில் ஃபிஃப்டி லிட்டர்ஸ் டீ மேக் பண்ணலாம்.
இது ஃபேக்ட்ரிக்காக, ஃபேக்ட்ரி கேட்ரிங் நிறையா டீ, அதாவது ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் ஒரு தௌசண்ட் கப்ஸ் போடணும் அப்படின்னா சொல்யூஷன்.
கேட்ரிங் இல்லை ஃபேக்ட்ரி ஏதாவது பண்ணுறது. இது
ஸோ அது வந்து
ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காக. இது வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காக அப்படியே காஃபி வேணா coffee, strong tea, black coffee, milk எல்லாமே இருக்குதான். ஸ்டாப்
ஆமாம்.
டச் ஐட்டம் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகிடுமா? ஒன்ஸ் ஒரு டச் பண்ண போதுமா? ஓகே, சாய் எல்லாமே இருக்குது. டெம்பரேச்சர் மெயின் டெம்பரேச்சர் நமக்கு என்ன ட்ரிங்க் வேணும் ட்ரிங்க் பண்ணலாம். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம், ஐடி கம்பெனிஸில் வச்சிருப்பாங்க அதனுடைய இதான். இது ஒன்று இருக்குது, கெராக் போட். கெராக் போட் காஃபி வருதா? ஆ, காஃபி வருதா? சரி, அப்போ நம்ம ஒரு காஃபி ட்ரை பண்ணி பார்ப்போமா? இது எதுக்கு இப்போ டீயா?
Tea sir, different types of tea, masala tea.
ஓ ஓ, நம்ம அதை பவுடர் ஃபில் பண்ண வேண்டியதுதானே? ஓகே, சக்தி இது அந்த கை இதுவுமே இருக்கும் plastic. Oh sorry, it's okay it's okay. நம்ம ஒரு காஃபி ரெடி பண்ணுறோம். காஃபி பார்ப்போம் நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
அது ஒன் டுவெண்ட்டி.
கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னா மில்க் ஆட் பண்ணுறோம் நம்ம.
அது வந்து அதான் இதே சேம் தான், அது எதுவும் டிஃப்ரெண்ட்டாக வராது.
மில்க் ஆட் பண்ணுறோம், பார்ப்போம்.
அந்த டேபுக்கு பதிலாக பட்டன் இருக்கும். அது ஒன்று இருபது, ஒன்று இருபது.
அதான் என்ன யூடியூப் சேனல் நீங்கள்?
இது ஆட்டோமேட்டிக்கா? ம்
சரி, நாங்கள் இதான் கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஏற்கனவே யூடியூப்ல தான் போயிட்டு இருக்கோம்.
சரி சொல்லுங்கள், அது என்ன ஆட்டோமேட்டிக்கு?
ஒரே ஒரு ஒன்றும் இல்லை, நீங்கள் டூ ஹவர் சார்ஜ் பண்ணிக்கிறீங்க. சார்ஜ் பண்ணிவிட்டு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த பேட்டரி இது வந்து சீப் இன் டைப் மொபைல் சார்ஜர் தான்.
ஆ
ரெண்டு மணி நேரம் சார்ஜ் பண்ணால் போதும். கொண்டு ஹாலில் என்ட்ரன்ஸில் ஏதோ ஒரு ரூமில், நீங்கள் என்ட்ரன்ஸ்லாம் வைக்கணும் இல்லை, ஏதோ ஒரு ரூமில் நீங்கள் ஒரு டேபிளில் ரெண்டு அடி உயர டேபிளில் ஆன் பண்ணி அப்படியே நீங்கள் வச்சுருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ultra violet L E D U V light, normal L E D light கிடையாது. சயின்டிஃபிக் இந்த லைட்டுக்கு கொசு எங்கே இருந்தாலும் தேடி வந்து மாட்டிக்கும். பறக்கிற பூச்சி ஈ கொண்டு எல்லாமே உள்ள வந்து மாட்டிக்கும். ரெண்டாவது ஒரு ஆப்ஷன், ஃபுல் நைட்டு கண்டினியூவாக இது ஓடும். இந்த மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா
எத்தனை ஹவர்ஸ் ஓடும் run time?
Eight hours ஓடும்.
Eight hours run time, backup time eight hours.
Backup time eight hours. Two hours charge பண்ணீங்கன்னா eight hours backup.
Two hours charge பண்ணால் eight hours backup. Okay
Suppose நீங்கள் எடுத்து அடிக்கணும்னு நினைக்கிறீங்க, இப்போ ஈவினிங்கில் எடுத்து அடிக்கணும்னு நினைக்கிறீங்க, நார்மல் பேட்டாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நார்மல் பேட்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே.
இப்போ நைட்டில் டிசைன் ஒரு கம்ப்யூட்டர் ஒர்க்கெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி கார்டு தான் கொடுத்துருக்கோம். டைப் சி வந்து டைரெக்டாக போட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இது ஆனில் வைக்கலாம். ஸோ மற்ற பேட்டை அப்படி வைக்க முடியாது. இதில் பேட்டரி லெவல் இருக்குது. So automatic cut off.
ம் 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 லெவல்னா என்னது?
Suppose பேட்டரி லெவல்னா பேட்டரி உங்களுக்கு எந்த அளவுக்கு சார்ஜிங் இருக்குது, பாயிண்ட்
அது பேட்டரி லெவல்னா என்னது? ஓ, அதை சார்ஜிங் காட்டுது, எவ்வளோ சார்ஜிங் பாயிண்ட் ஃபுல்லாக இருக்குதுன்றது.
எவ்வளோ இருக்குது இல்லைங்கிறத காமிக்கணும்.
இது வந்து இப்போ ஒன் பாயிண்ட் ஒன்றுங்களா? இது ஏறிட்டு இருக்குது.
சார்ஜிங் ஏறிட்டு இருக்கு. இது ரெட் லைட் எரியுது. வந்து இது வந்து ப்ளூவாக மாறிடும்.
சரி, சார்ஜ் ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா எப்படி நமக்கு தெரியும்? ப்ளூ அதுக்கடையில் பாயிண்ட் பாயிண்டாக வருமா?
பாயிண்ட் பாயிண்டாக மாறிட்டே இருக்கும், ப்ளூவாக மாறிடும்.
வந்து கடைசி அது ப்ளூ ஆகிடுமா? சரி, ஓகே ஓகே. சார்ஜிங் இண்டிகேஷன்.
ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாக்கு அடிக்காது. இப்போ ஆனில் தான் இருக்குது.
சரி, நான் கை கையெடுங்க, தொட்டு நம்மளே தொட்டு பார்க்குறோம், ஷாக் அடிக்கல.
லைட்டாக டச் பண்ணுங்க, சாக்கு அடிக்காது. சாக்கு அடிக்காது.
மற்ற ஆர்டினரி பேட்டரி தொட்டால் இது தொட முடியாது, இதுவாகும் இல்லையா?
இப்படி தொட முடியாது, இப்படி தொட முடியாது, சாக்கு அடிக்கும்.
ம்
இது சா இப்போ இது ஆனில் தான் இருக்குது, சாக்கு அடிக்காது. ரெண்டாவது அன்பிரேக்கபிள், உடையாது.
ம் ம்
இது வந்து உங்களுக்கு கீழே விழுந்தாலும் இப்போ நார்மல் பேட்டு தவறு கீழே வந்துச்சுன்னா உடஞ்சிடும். இதெல்லாம் உடையாது, இது உடையாது.
உடையாது.
இது A B S plastic, unbreakable.
ABC பிளாஸ்டிக்கா இது?
A B S plastic unbreakable, உடையாது.
சரி, ஓகே. எத்தனை வருஷம் இதுக்கு வாரண்டி கவர்?
இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி ஐட்டம் கிடையாது, ரீசார்ஜபிள் லித்தியம் பேட்டரி. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த லித்தியம் பேட்டரி கொடுத்துருக்கோம்.
லித்தியம் பேட்டரிங்கிறது அதுலேயே நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம்.
லித்தியம் பேட்டரி கையிடுங்க. ப்ரொடெக்டட் மோடு. சரி, charge before
lithium battery rechargeable. இது பேட்டரியோட லைஃப் ஆறு வருஷம். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா இல்லையோ, மிஷின் கம்பல்சரி ஆறு வருஷம் ஒர்க் ஆகும். ஒன் இயர் வாரண்டியோட கொடுக்குறோம்.
நீங்கள் கொடுக்குற வாரண்டி ஒன் இயர். அது பேட்டரிக்கு மட்டுமா டோட்டலாக அதுக்கு எல்லாத்துக்கும் அந்த மஸ்கிட்டோக்கே அந்த இதுக்கு பேட்டரி பேட்டரிக்கே கொடுக்குறீங்க.
டோட்டலாக எல்லா ஆமாம், அஞ்சு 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 வருஷம் சர்வீஸ் வாரண்டி.
சர்வீஸ் வந்து வாரண்டி. ஆனால் பேட்டரி வந்து சிக்ஸ் இயர்ஸ் வரும்.
அஞ்சு வருஷம், சிக்ஸ் இயர்ஸ்.
அந்த பேட்டரியோட எம்ஏஹெச் எத்தனை?
இது வந்து பார்த்தீங்கன்னா twenty thousand M H.
Twenty thousand M A H. சரி,
Sorry, two thousand
twenty அதனால ஓ two thousand twenty thousand power பேங்க்ல தான் இருக்கும்.
two thousand M H
நானே யோசனை பண்ணுறேன். Two thousand mAh.
two thousand M H two thousand M H
ம் சரி, இது என்ன அப்படியே சொல்லுங்க. இது இந்த பள்ளி வரட்டி என்னன்னா
தௌசண்ட் ருபீஸ், ஆயிரம் ரூபாய்.
எவ்வளோ ப்ரைஸ் வருது?
Sir thousand rupees.
Thousand
அது ரேட் சொல்ல வேண்டாம், அப்படி சொல்லுங்க.
இல்லை ரேட் சொன்னீங்கன்னா என்ன பெஸ்ட் ப்ரைஸ் உங்களுக்கு தெரியல சொன்னீங்கன்னா தௌசண்ட் ருபீஸுங்களா?
தௌசண்ட் ருபீஸ் அது அப்படியே எடுத்து போட்டுருங்க.
ஓ, இங்கேயே போட்டிருக்கீங்களா? ஆக்சுவல் ப்ரைஸ் எவ்வளோன்னு போட்டிருக்காரு.
ஆமாம்
எக்ஸ்போ ஆஃபர் ட்ரிபிள் நைன்.
ஆமாம், தௌசண்ட் ருபீஸ்.
சரி, ஓகே.
அப்படியே நம்ம நம்பரை போட்டு விடுங்க.
நம்பர் எங்கே இருக்குது?
நம்பர் அதில் இல்லை, நீங்களே போ இந்த.
இல்லை, இதோட பர்பஸ் என்ன? பேக்கரிக்கு மட்டும்தானே? அது எனி
Uh, bakery and some people use it in uh, industries also for mixing purpose. So yeah, normally they use it in chemical industry also because they'll be having two or three types of chemicals where they need it to be mixed perfectly.
mixing purpose தான்.
So they use this mixture. So in this, the powders can be evenly mixed actually.
இல்லை, ஆனால் இதனோட பர்பஸ் வந்து மிக்சிங் பர்பஸ். அதை தாண்டி அதை தாண்டி வேறு எதுவும் கிடையாது.
Yeah,
ஆனால் பேக்கரிக்கு அந்த அந்த எக்கு அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்களா?
yeah, you can get cream and um, cookie and uh, cake batters and also the mix mixing purpose. You can also make a dough in that.
இது இது ஸ்மால் சைஸ் இது small
Yeah, this is twenty liter and this is forty liters.
twenty litres and forty litres.
Yeah,
இதனுடைய டுவெண்ட்டி லிட்டர்ஸ் ப்ரைஸ் என்ன வரும்?
this is seventy-five thousand.
Seven seventy five thousand.
seventy-five thousand.
இது one point two lakhs.
This is one point two lakhs. two lakhs.
Hand model,
So this is the head model, and this is the stationary fixed model.
fix model. Can you
Fixed model using uh, with the uh, help of that conveyor system, the bag can be stitched. In an hour, twelve learning bags can be stitched using this fixed model.
demo?
Uh, demo right now we have kept for the uh, uh, this type of machine, but uh, not using right now. Electricity and power not taken for demonstration.
Electricity switch board is not available here.
Uh, yeah, but uh, entire system it requires to demonstrate to a lot of things also required. So but there will be one more panel which is connected to this. Then only this machine can run.
But this kind of bags uh, we can stitch use this machine, yeah?
Yes, this kind of bag.
This kind of bags, yeah. In the
There are four five types of bags can be stitched. P P woven bag, P P, uh, B O P P bag, jute bag, paper bags, non-woven bags. These kind of bags can be stitched.
அதான் இந்த இந்த வகை இந்த வகையான பைகள்லாம் இந்த மிஷினை யூஸ் பண்ணி தைக்கலாம்னு சொல்கிறாங்க.
Once.
ம் அதாவது cotton bag, cotton Cotton also baked because there is ah
cotton கூட செய்யலாம் சார், வான் ஒன் கூட செய்யலாம். அது
cotton in Tamil Nadu cotton is main thing.
அது கூட செய்யலாம் நீங்க.
செய்யலாம், காட்டன் தைக்கலாம்.
ஆ செய்யலாம் தான்.
அதாவது காட்டன் அரிசி சாக்கெல்லாம் வருதுங்களா, நூறு கிலோ சாக்கு அந்த காட்டன்ல, அது அதுவும் செய்யலாமா?
ஆ அது செய்யலாம்.
ஏன்னா தமிழ்நாட்டில்
இல்லை சார், அது த்ரெட் தான் டிஃப்ரெண்ட் ஆகும்.
ஆ
எது எது அப்ளிகேஷன் இருக்குது அது மாதிரி அது த்ரெட் த்ரெட் வரும்.
த்ரெட் வச்சிருக்கீங்களா? அந்த டிஃப்ரெண்ட் த்ரெட்டு த்ரெட் இல்லை, என்ன த்ரெட்டுன்னு சொல்லிட்டு.
அது
What is this?
Powder.
இது ரோஸ்டர் மிஷினா? ஓகே, சொல்லுங்க, என்னென்ன பர்பஸ்க்கு இதை பயன்படுத்தலாம்?
இது வந்து பவுடர் எல்லாம் ரோஸ்டர் பண்ண முடியும். மசாலா பவுடர், ரைஸ் பவுடர் அரைக்கிறதுக்கெல்லாம் ரோஸ்டிங் வறுக்குது.
அரைக்கிறதா? இல்லை, ரோஸ்டிங் மீன்ஸ் வறுக்கிறது, வறுக்கு வறுக்கிறது ரோஸ்டிங் மீன்ஸ். ஓகே, அதுக்கு நம்ம வீட்டில் ஆக்சுவலாக வானல் யூஸ் பண்ணுவோம், அது இல்லாமல் இதிலே பண்ணிக்கலாமா?
ஸ்டிரர் இருக்குது. இது வந்து ரொட்டேட் பண்ணிட்டு இருக்கும் இந்த மோட்டர்.
ம்
இது வந்து ஃபிஃப்டீன் கேஜி கெப்பாசிட்டி.
ஓ, fifteen K G capacity.
இது எலக்ட்ரிக்கல் டைப்பு.
Electrical
இன்னொரு டைப் இருக்குது, அது L P G type.
L P G. Can you show me? இது எல்பிஜிங்களா? எங்க கேஸ் எங்க இருக்கும்? L P G case.
Case அந்த பக்கம் தான் இருக்கு.
இப்போ இந்த எல்பிஜினா இதுக்கு தனியாக நம்ம கேஸ் வாங்கணுமா? கமர்ஷியல் கேஸஸ் வாங்கி வீட்லயே கமர்ஷியல் இருக்கு, அதை யூஸ் பண்ணிக்கலாமா?
அது யூஸ்
யூஸ் பண்ணிக்கலாம். ம் இது வந்து எல்பிஜி.
எல்பி.
இது
இது வந்து powdering machines, rice powder, masala powder எல்லாம் பவுடர் பண்ணுவோம்.
powdering machines. என்னென்ன powder? இப்போ ரைஸை வந்து நம்ம அப்படியே பவுடர் பண்ணுறோம் இல்லையா? ரைஸ் அந்த அது மாதிரி இந்த இந்த முறுக்குக்கு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் பவுடர் அரைச்சி அதாவது மிஷினரிக்கு போகாமல் இங்கே நம்மளே வீட்லயே பண்ணிக்கலாமா?
இது வந்து industrial
Industrial purpose only, industrial. Okay, commercial purposes. எத்தனை கேஜி இது?
இது thirty K G per one hour. One ஹவரில் தேர்ட்டி கேஜி.
தேர்ட்டி கேஜி பண்ணிடலாம். இது வந்து இது கரண்ட்டு தான், மோட்டார் தான், motor ten H P motor.
Ten H P motor.
Okay, இது என்ன ப்ரைஸ் வருது? இது
இது around fifty thousand வரும்.
fifteen thousand five zero fifty sir fifty thousand. Best
Motor separate price.
motor is where is motor எங்கே இருக்குது? ஓ, இதனா? எல்லாமே எல்லாமே இன்க்ளூட் ஆகாது இதில்?
இல்லை இல்லை, இதுக்கு ஃபிஃப்டி, இதுக்கு ஃபார்ட்டி ஃபைவ்.
ஃபார்ட்டி ஃபைவ் அது கேஜி.
இது வந்து ரைஸு வீட்டு எல்லாமே இருக்கு, பவுடர் ஆக்குறதுக்கு.
சரி, ரைஸ் விஜி.
இது மசாலா ஐட்டம்ஸ், சில்லி, மஞ்சள் எல்லாம் இது பவுடர் ஆக்குறது. இந்த
சரி, இது ஃபிஃப்டி தௌசண்ட். மோட்டர் என்ன price motor?
motor around twenty six thousand.
ஓ, இதில் மோட்டர் இன்சர்ட் பண்ணலீங்களா நீங்கள்? மோட்டர் இன்சர்ட் அதில் இன்சர்ட் பண்ணிட்டீங்களா?
இல்லை இல்லை, இது சிங்கிள் மோட்ரு. இந்த பெல்ட் சேஞ்ச் பண்ணி எந்த மிஷின் வேணுங்களும் at a time one time work பண்ணலாம். இந்த பெல்ட்டு இந்த மிஷினில் போட்டால் ഈ மிஷின் ஒர்க் ஆகும்.
ஓ, இது ரெண்டுமே ஒரே இதை தனித்தனியாக செல் பண்ண முடியும், இண்டிவிஜுவல் கிடையாதா? இது எல்லாமே அப்படியே கம்பார்ட்மெண்ட்டாக தான் வருமா? இது ரெண்டுமே சேர்ந்தா வருமா?
சேர்ந்தா சிங்கிளானா சிங்கிளாயும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்.
இல்லை அதை எப்படி ஸ்பிளிட் பண்ணுவீங்க? ஸ்பிளிட் பண்ணலாமா அதை?
அந்த மோட்டர் இந்த இங்கே ஃபிக்ஸ் பண்ணலாம்.
ஓ, அந்த வே அந்த என்ன என்ன சொல்லுவாங்க, கன்வேயர்னு சொல்லுவாங்க. What is இது என்ன சொல்லுவாங்க, கன்வேயர்னு சொல்லுவாங்க. இந்த எடுத்து அந்த பெல்ட் பெல்ட் இது கன்வேயர், பெல்ட் தூக்கி இப்படி மாட்டிப்பீங்க.
பெல்ட் பெல்ட் ആ, മാറ്റി വെക്കാം.
இது தனியா எடுத்துடலாமா?
ആ, ഇത് എടുക്കാം.
எடுக்கலாமா? இந்த இதை தனியாக யூனிட் தனியா.
ആ, ഇത് തനിയായാലും തനിയായാലും.
ஓ, அந்த நெட்டை எடுத்துட்டு அந்த யூனிட் தனியா வந்துடும், அவ்வளவுதான். இது என்ன ப்ரைஸ் வருது?
ഇത് forty five thousand.
Forty five thousand. Motor
Motor twenty six thousand
around. இது இப்போ இது இதுக்குனாலும் இதுக்குன்னா மோட்டர் செப்பரேட்டாக தான் வாங்கி ஆகணும்.
ആ, കാണാം.
Fifteen H P. இது என்ன ப்ரைஸ் சொல்லவே இல்லை. இது என்ன ப்ரைஸ்?
ഇത് ninety five thousand plus G S T വരും.
எத்தனை percent G S T?
Eighteen percent.
Eighteen percent. No discount, no டிஸ்கவுண்ட்லாம் எதுவும் கிடையாது.
ഡിസ്കൗണ്ട് എല്ലാം அந்த நம்பரில் கூப்பிட்டா இந்த
எனி ப்ரௌச்சர்?
எஸ், ஆ நம்பர்.
திருச்சூருங்களா? திருச்சி திருச்சூர்ல தான் எங்க ஸ்டால் போடுறீங்களா?
തൃശ്ശൂരിல் இருக்கு, கேரளா.
சரி. இது எல்லாமே வந்து கமர்ஷியல் பர்பஸ் தான். இது ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்லாம் இது ஒன்லி ஃபார் கமர்ஷியல் பர்பஸ் தான்.
இல்லை இல்லை.
நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த
ஸோ இது வந்து அமோனியா சென்சாரா? அமோனியா சென்சார் இது ஆன் ஆஃப்ங்களா? அதுக்கு இருக்குது ஆன் ஆஃப். அது என்ன சொன்னீங்க? Alarm and easily early warning contamination alarm alarm அப்புறம் அது அது எத்தனை செகண்ட்ஸுக்கு அது வரும்?
early warning contam contam கண்டாமினேஷன் வந்து five seconds five seconds five செகண்ட்ஸ்க்கு அப்புறம் அடிச்சுட்டே இருக்கும்.
ஆ, five second. ம்.
அதுக்கப்புறம் ஏர்லி வார்னிங் இன்னும் டென் செகண்ட்ஸ் அடிச்சுட்டு இருக்கும். அலாரம் வந்து அதுக்கப்புறமும் நீங்கள் கண்டுக்கலன்னா அலாரம் வந்து அடிச்சுட்டே இருக்கும். சென்ஸ் பண்ணி இது ஆஃப் பண்ணுற வரைக்கும் அடிச்சுட்டே இருக்கும்.
ஓ, அந்த இது வந்து இண்டஸ்ட்ரியல் பர்பஸ். அந்த இண்டஸ்ட்ரியல் அமோனியா ப்ரிப்பேர் பண்ணுறவங்க யூஸ் பண்ண, இல்லை கழிவை வெளியே வருங்க, அது மாதிரி லீக் ஆச்சுன்னா பண்ணுற சென்ஸ் பண்ணுறது தான் அது அமோனியா சென்சார்.